என்ன சாந்தி, அமைதியா வர்ற?
வாசுகியத்தை பேசிட்டு போனதை நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கத்த.
அவளை தப்பு சொல்ல முடியாது சாந்தி. அவ இடத்துல யாரு இருந்தாலும் அப்படித்தான் பேசுவாங்க.
என்னத்த சொல்றீங்க? அதான் பெரியப்பாவும் அப்பாவும் அவங்க குழந்தைய கொல்லவே இல்லைன்னு சொல்றாங்களே.
யார் சாந்தி சொன்னது? உங்க அப்பா வேணா அதுல தலையிடாம இருந்திருக்கலாம். ஆனா உங்க பெரியப்பா எல்லா விஷயத்தையும் பண்ணுவாரு. அவருதான் வாசுகியை கல்யாணம் பண்ணினது பிடிக்காம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணி ஆக்சிடென்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணாரு.
இல்ல அத்தை, என்கிட்ட அப்பா உண்மையை சொல்லியிருக்காரு.
இத பார் சாந்தி, உன் பெரியப்பா எனக்கும் அண்ணன் தான். நான் என்ன அவரை பத்தி இல்லாத பொல்லாதையுமா சொல்ல போறேன்? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். உன் அப்பா தான் அண்ணன் மேல இருக்கிற மரியாதையில எதுவுமே பேசாம இருக்காரு.
டேய், என்னடா ஆச்சு?
ஐயா,
போம்பு வைக்கிறவன் எதனா ஃபோன் பண்ணானா?
அவன் நாளை காலையில் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கான் ஐயா.
சரி, அதை விடு. நமக்கு தண்ணி கட்டிட்டு இருந்தானே ஒருத்தன், அவன் கதையை முடிக்க சொன்னானே, என்னாச்சு?
ஐயா அது வந்து வந்து அது
என்னடா வந்து போயின்னு? நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. என்னடா பொம்பளை மாதிரி தலையை தொங்க போட்டுட்டு இருக்க, என்னாச்சு?
ஐயா அவன் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சான் ஐயா. அதான் உங்ககிட்ட சொல்லலை. நாங்கள் திரும்பவும் ஸ்கெட்ச் போட்டிருக்கோம் ஐயா. இந்த வாட்டி அவனை விட மாட்டோம் ஐயா. இந்த ஒரு தடவை எங்களை மன்னிச்சிருங்கய்யா.
இப்படியே எத்தனை தடவை சொல்லுவேன்? முடிவா சொல்லு. உன்னால முடியுமா முடியாதா? நமக்கு இடைஞ்சலா இருக்கிறவங்கள ரொம்ப நாளைக்கு உயிரோட விட்டு வைக்கக்கூடாது. அது நமக்கு தாண்டா ஆபத்து. அப்புறம் நாம இந்த மாதிரி தொழில் பண்ணவே முடியாது.
ஐயா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, இந்த தடவை மிஸ் ஆகாது. அவனை போட்டு தள்ளிட்டேங்கிற நல்ல செய்தி தான் உங்கள் காதில் விழும்.
பேசாத.
முதல்ல பேச்சை குறை, செயல்ல காட்டு, அப்புறமா என்கிட்ட வாடா.
சரிங்க ஐயா.
அப்புறம் தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற பத்து ஏக்கர் நிலத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் என்னாச்சு? ஏதோ பஞ்சாயத்து அது இதுன்னு கேள்விப்பட்ட. நம்ம பேர்ல ரெஜிஸ்டர் ஆகுமா ஆகாதா?
ஐயா, அந்த இடம் நமக்கு தாயா. நேற்று கூட பார்ட்டியை பார்த்து பேசிட்டேன்யா. வில்லங்கம் பண்ண வந்தவனை அவங்க சரி பண்ணிட்டாங்கய்யா. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா.
சார், நம்ம பார்க்க போகிற ராமராஜன் சாதாரண ஆள் இல்லை. அவருக்கு பல பிசினஸ் இருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்ல மனுஷன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்கள் நிலைமை அவர்கிட்ட எடுத்து சொல்லுவோம், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்யுங்க.
சரி.
நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் சாரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
என்னடா மரம் மாதிரி நின்றுட்டு இருக்க? நான் சொல்றது ஏதாவது மண்டையில ஏறுதா இல்லையா? நீ எதை செய்யறியோ என்ன செய்யறியோ எனக்கு தெரியாது. நான் சொன்னது நடந்தே ஆகணும். என்னடா மண்டை ஆடுறா? என்னடா புரிஞ்சுதா இல்லையா?
முடிச்சிருவோங்கய்யா.
அண்ணே வணக்கண்ணே.
வா நாராயணா, என்ன ரொம்ப விஷயம், இந்த பக்கம் வர்றதே இல்லை. அப்புறம் என்ன விஷயம்?
அண்ணே, நான் ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவன் வெளியில தான் வெயிட் பண்ணுறான். அவனுக்கு ஒரு நாலு லட்ச ரூபா பணம் வேணுமா? பாவண்ணே, அவனுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
என்னடா நான் என்ன ஃபைனான்சிங் கம்பெனியா நடத்திட்டு இருக்கேன்?
அப்படி இல்லைண்ணே, அவனை பின்னாடி நிறைய விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாண்ணே. நான் இப்போ அவனை கூட்டிகிட்டு வர்றேண்ணே, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
சரி போ, வர சொல்லு.
ஆ, சார்கிட்ட பேசிட்டேன். சார் உங்களை உள்ளே கூப்பிட்றாரு, வாங்க.
ஆ சரி.
நான் சொன்னேன்ல, இவர் தானே மோகன்.
வணக்கம்
ஆ ஆ சொல்லு தம்பி, என்ன விஷயம்?
சார். என் குழந்தைக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம், அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது. நாளைக்குள்ளே கட்டி ஆகணும், அப்போ தான் ஆப்ரேஷன் நடக்கும். அதனால் உங்களை தான் சார் நம்பி வந்திருக்கேன். நீங்கள் தான் எப்படியாவது எனக்கு உதவி பண்ணணும்.
சரி, இப்போதைக்கு என்கிட்ட பணம் எதுவுமே இல்லை. ஆமாம், எவ்வளவும் பணம் தேவைப்படும்?
நாலு லட்சம் சார்.
அப்படியா? சரி, சாயங்காலம் வா, ஏற்பாடு பண்ணுறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன்.
ம், பரவாயில்ல, சாயங்காலம் வா.
சரிங்க, நான் வரேன்.
ம்.
வரேண்ணே.
டாடி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம், ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கேன்.
ம்,
சரி, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா?
அது ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே முடிச்சிட்டேன்.
Very good. எப்போ ஸ்கூல்லேருந்து வந்ததும் முதல்ல ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு அப்புறம் தான் விளையாட போகணும். Okay, go and play.
Daddy, தனியாக விளையாட போர் அடிக்குது. நீங்கள் ஃப்ரீயாக தானே இருக்கீங்க, வாங்க நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து கேரம் போர்டு விளையாடலாம்.
இல்லடா, நீ போய் விளையாடு.
இப்போ எந்த ஒர்க்கும் இல்லாமல் தானே இருக்கீங்க, நீங்கள் வாங்க.
சொன்னா கேட்க மாட்டேன். சரி, நீ போய் எடுத்து வை, நான் வரேன்.
அதெல்லாம் ரெடியாக தான் இருக்கு, நீங்கள் வாங்க.
விட மாட்டியே, வா.
டாடி, ஃபோன் அடிச்சு அடிக்குது, வாங்க போய் விளையாடலாம்.
இருடா கண்ணா, ஃபோன் அட்டன் பண்ணிட்டு அப்புறமா விளையாடலாம். ஒருவேளை முக்கியமான காலாக இருக்கலாம் இல்லையா?
ஆஃபீஸ்லேருந்து யாராவது ஃபோன் பண்ணால் முக்கியமான கால்னு கிளம்பி போடுறீங்க.
என்னன்னு கேட்டு வந்துடுறேனே, நீ வெயிட் பண்ண.
சரி, சீக்கிரமாக போய் பேசிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன்.
Thanks. Hello, Ashok speaking.
Sir, நான் சந்திரன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க Chandran, any important news?
ஆமாம் sir, last year bank statement ஆஃபீஸில் இல்லை.
So what, சிஸ்டத்தில் இருக்குல்ல, அதுலேருந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்க வேண்டியதானே?
ஆ சார், அது வந்து என்ன ஆச்சுன்னா,
ஆமாம், எதுக்கு இப்போ பேங்க் ஸ்டேட்மெண்ட்?
அது வந்து சார், ஆடிட்டர் தான் கேட்டார். உங்ககிட்ட ஒரு காப்பி இருக்குன்னு அவர் தான் என்கிட்ட சொன்னார். அதான் உங்ககிட்ட கேட்டேன்.
அப்போ சிஸ்டத்துலேருந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஜெராக்ஸ் கொடுத்துருணுமா?
இல்லை சார்.
சிஸ்டம் கிராஷ் ஆயிடுச்சு.
ஓ ஓகே சந்திரன், நான் வீட்டில் செக் பண்ணிவிட்டு ஸ்டேட்மெண்ட் இருந்தால் உங்களுக்கு ஒன் ஹவரில் ஃபோன் பண்ணுறேன்.
என்ன டாடி டென் மினிட்ஸ்ல வரேன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டீங்க? வாங்க விளையாடலாம்.
நீ போய் விளையாடுமா, எனக்கு மூடு இல்ல.
அதெல்லாம் முடியாது, நீங்க வாங்க.
ஏய், நீ போய் விளையாடுங்கிறல, ஏன் என்ன டிஸ்டர்ப் பண்ற? போ, போய் விளையாடு.
டாக்டர்.
சொல்லுங்க மோகன், பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஆ, பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன் டாக்டர்.
Very good.
நீங்கள் ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள்
ஆ ஆ ஓகே, பணத்தை கட்டுங்க, ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன்.
டாக்டர். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒருவேளை பணம் கிடைக்க லேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஆப்ரேஷன் நிறுத்திடாதீங்க. என் உயிரும் என் பொண்ணு உயிரும் உங்கள் கையில் தான் இருக்குது டாக்டர். எப்படியாவது என் பொண்ணை காப்பாற்றிடுங்க டாக்டர்.
மிஸ்டர் மோகன், தைரியமா இருங்க. நீங்கள் முதல்ல பணத்தை கட்டுங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணிடுறேன். ஓகே?
Okay doctor.
ஆமாப்பா, கல்யாண வேலை ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. ம், அக்கா கல்யாணம் முடியற வரைக்கும் நான் கண்டிப்பா ஆபீஸ்க்கு வரமாட்டேன். நீ மறக்காம கல்யாணத்துக்கு வந்துரு, ஓகேவா? ம், பாய். ம். அக்கா, நீ எப்ப வந்த?
நான் பக்கத்துல வந்து உட்கார்ந்தது கூட தெரியாம நீ போன்ல பேசிட்டு இருக்க இல்ல?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. என்னோட ஆபீஸ் கொலீக் ஏன் ஆபீஸ்க்கு வரலன்னு கேட்டா அதான் சொல்லிட்டு இருந்தேன். ஆமா, நீ என்ன ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா பூஜா, எது உண்மை எது பொய் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரே குழப்பமா இருக்கு.
நீ இப்ப என்ன குழப்புற? என்ன விஷயம்னு சொல்லு.
எல்லாம் நம்ம ஃபேமிலி பத்தி தான் பூஜா.
அப்பா வந்து அவருக்கும் அவரோட தங்கச்சிக்கும் நடந்த பிரச்சனை பத்தி சொன்னார் இல்லையா? அதை நினைச்சாதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இதுல குழம்புறதுக்கு என்ன இருக்கு? வாசுகி அத்தை தான் அப்பாவையும் பெரியப்பாவையும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதான் அப்பா நமக்கு எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டார்ல.
நீ சொல்றது சரிதான் பூஜா. ஆனா நம்ம அப்பா வந்து அவர் சைடுல இருக்கிற நியாயத்தை பத்தி மட்டும்தானே சொன்னாரு. அதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அப்படின்னா அப்பா சொன்னதுல உனக்கு நம்பிக்கை இல்லையாக்கா?
ச்சே, அப்படியெல்லாம் சொல்லல பூஜா. நேத்து நானும் ஆண்டாளத்தையும் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க வாசுகியத்தையும் வந்திருந்தாங்க. அங்கதான் ஆண்டாளத்தை நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாங்க. வாசுகியத்தை சைட்லயும் நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதான் எதை நம்புறதுன்னு எனக்கு தெரியல.
என்னக்கா நீ, அந்த ஆண்டாளத்தைய பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. அவங்க நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணி விடுறதுக்காகனே இந்த மாதிரி பேசியிருப்பாங்க. நம்ம அப்பாவும் பெரியப்பாவும் கொலை பண்ற அளவுக்கு மனசாட்சி இல்லாதவங்க இல்ல. அவங்க ஒரு சின்ன ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க.
இல்ல பூஜா, எனக்கு அவங்க சொல்றதுலயும் உண்மை இருக்குமோன்னு தோணுது.
என்னக்கா நீ, யாரோ ஏதோ சொல்றாங்கிறதுக்காக அப்பாவையும் பெரியப்பாவையும் போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்க? அக்கா இங்க பாரு, இந்த விஷயத்தை இதோட விட்டுடு. வாசுகி அத்தா அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து சண்டை போட்டுட்டு போனாங்கல்ல, அப்பவே தெரிஞ்சிருக்க வேண்டாம் எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம்னு.
என்ன சொல்ற?
ஆமாக்கா, வாசுகி அத்தை அப்பாவை தப்பா நினைச்சிட்டு இருக்கிறதால தான் இவ்ளோ பிரச்சனையும். எனக்கு என்னமோ ஆண்டாள் அத்தை ஏதோ பிளே பண்றாங்களோன்னு தோணுது. நீ அவங்க சொல்றதை நம்பிக்கிட்டு அப்பா கிட்ட எதுவும் கேட்டுடாத, சரியா?
என்ன வேணும்?
சார் என்ன வர சொல்லியிருந்தாரு, பார்க்கலாங்களா?
அப்படியா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரேன்.
ஆ.
டேய், அவன் நினைக்கிற மாதிரி இல்லை, பக்கா ஃப்ராடு.
ஐயா, நாராயண அண்ணனை கூட்டு வந்தாலும் வந்திருக்கான்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
உங்களை பார்க்கணுமா? கேட்டு கொடியில் வெயிட் பண்ணுறான்.
ஓஹோ, வந்துட்டானா அவன்? வெயிட் பண்ண சொல்லு.
ஐயா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அவனுக்கு எதுக்கு நாலு லட்ச ரூபா பணம் தரீங்க? அவனை பற்றி ஒரு விலாசமும் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது யார் என்னன்னே தெரியாத ஆளுக்கு போயிட்டு பணம் தரேன்னு சொல்கிறீங்களேயா?
எதுக்குங்க சிரிக்கிறீங்க?
டேய், இந்த ராமராஜன் முன்னு பின்னு தெரியாத ஒருத்தருக்கு பணம் தரேன்னு சொன்னா அதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம்.
இருந்தாலும் நாலு லட்சம் ரூபான்றது ரொம்ப அதிகம்யா.
டேய், யாரா சொன்னா நான் அவனுக்கு பணம் கொடுக்குறேன்னு? வாயால தானே சொன்னேன். நான் என்ன அவனுக்கு எழுதியா கொடுத்துருக்கேன்? நான் அவனுக்கு பணம் கொடுக்க போறதே இல்லை.
ஐயா, நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலை.
இப்ப புரியும் பார். டேய், அந்த பாம் சூட்கேஸ் எடுத்துட்டு வா.
ஐயா. சரிங்க
டேய், இந்த பாம் சப்ளை பண்றதுல நமக்கு ஏகப்பட்ட பணம் கிடைக்குங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது. இது நம்ம ஆளுங்க மூலியமா கொண்டு போனா நாம தான் மாட்டிப்போம். ஏற்கனவே போலீஸ் நம்மளை க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. இதை கொண்டு போய் சேர்க்க நமக்கு ஒரு ஆள் வேண்டாம்? அந்த ஆளு தான் இப்போ வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவன்.
அது எப்படியா கொண்டு போய் கொடுக்க சம்மதிப்பான்?
டேய், இதில் பாம்பு இருக்கு, இதை கொண்டு போய் ஒருத்தனங்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டா. ஆனா இவன் இப்போ இருக்கிற நிலைமையில பணம் மட்டும் கொடுங்கோ, என்ன வேணாலும் செய்யறேன்னு சொல்லுவான். இதில் பாம்பு இருக்குன்னு அவனுக்கே தெரியாம அவங்கிட்ட இதை கொடுத்து அனுப்ப போறேன். அப்புறம் நான் சொல்றதை கவனமாக கேட்டுங்க, முக்கியமான விஷயம். அவன் வரும்போது நீங்க யாருமே இங்க இருக்கக்கூடாது. சொன்னது புரிஞ்சதா?
புரிஞ்சதுங்க.
சரி, போய் அவனை வர சொல்லு.
சரிங்க ஐயா. உங்களை உள்ளே வர சொன்னார், வாங்க.
ஆ சரி,
ஐயா, ஒரு இடத்துல இருந்து கலெக்ஷன் வரணும், நம்ம வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
சரி ஐயா.
ஐயா, நான் தான் பேசுகிறேன். அந்த இருபது லட்சம் கேட்டிருந்தேனே.
வணக்கம்.
ஆமாம், இருபது லட்சமா ரெடியாக தான் இருக்கு.
ஆமாங்கய்யா. எப்பயா கொண்டு வரீங்க?
நாளைக்கு கொண்டு வரட்டுமா?
ஐயா, ரொம்ப அவசரங்கய்யா.
ஓ அப்படியா, ரொம்ப அர்ஜென்டா?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா, அர்ஜென்ட் தான்யா.
சரி, நம்ம பசங்க வர்றதுக்கு லேட் ஆகுமே, அதை பற்றி தான் நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னையா பண்ணுறது?
பணப்பெட்டி ரெடியாக என் பக்கத்தில் தான் இருக்கு.
என்ன
ஆ சொல்லுங்கய்யா.
பணத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு தான் ஆள் இல்லை.
வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கய்யா.
சரி, ஒன்று பண்றேன், பணத்தை ஒரு தம்பிகிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
தம்பி நம்பிக்கையான ஆளுங்களா?
அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப நம்பிக்கையானவன்.
நீங்க சொன்னா சரிதாங்கய்யா.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ தம்பி, உனக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா.
ஆ, உனக்கும் பணம் ரெடியாக தான் இருக்கு. நம்ம பசங்க வெளியில் போனதுனால தான் கொஞ்சம் தப்பா எடுத்துக்காத.
சே சே என்னங்கய்யா, என்னை நம்பி இருபது லட்ச ரூபா தரீங்க.
ம்,
இதுவே எவ்வளோ பெரிய விஷயம்.
மனுஷனை மனுஷனே நம்பலனா எப்படிப்பா? ம், ஆ, சரி, நான் அந்த தம்பிக்கிட்டே பணத்தை கொடுத்து அனுப்புகிறேன்.